வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம மகா ஞானியான அகத்தியர் அருளிய ஒரு தெய்வீக வாக்க பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். உண்மையான பக்தினா என்ன, அதுக்கான பாதை எது அப்படிங்கறத பத்தி அவர் சொல்றது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பார்வை. பாத்தீங்களா, அகத்தியர் ஆரம்பிக்கிறதே இந்த ஒரு வரியில தான். இதுல ஒரு பெரிய விஷயமே அடங்கியிருக்கு. அதாவது நம்மளோட ஆன்மீக பொறுமையின்மை. நமக்கு எல்லாமே உடனே நடக்கணும்னு நாம ஏன் எதிர்பார்க்கறோம், அது ஏன் ஒரு பெரிய தப்புன்னு அவர் விளக்க ஆரம்பிக்கிறாரு. சரி, அகத்தியரோட இந்த வார்த்தையை முழுசா புரிஞ்சுக்க நாம இந்த ஆறு முக்கியமான விஷயங்கள பத்தி பார்க்க போறோம். இது சும்மா கோயிலுக்கு போறத பத்தினது மட்டும் இல்ல, நம்மளோட ஒட்டுமொத்த ஆன்மீக பயணத்தையே இது மாத்தி யோசிக்க வைக்கும். இந்த ஞானம் எங்கிருந்து வருதுன்னா, வன்னிவேடுங்கிற தலத்துல அகத்தியர் கொடுத்த வாக்கிலிருந்து தான். இது ஏதோ பழங்காலத்து செய்தி கிடையாது. இது இப்போ நம்ம காலத்துக்கும் இன்னும் வரப்போற காலத்துக்கும் ஒரு வழிகாட்டுதல். அகத்தியரோட முக்கியமான கவலையே இதுதான். மனுஷங்க மாயையில சிக்கி ஆன்மீக பாதையிலிருந்து விலகி எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. தற்காலிகமான அழியக்கூடிய விஷயங்களுக்காக வேண்டிக்கிறாங்க. ஆனா உண்மையான நிரந்தரமான ஒன்ன மறந்துட்டாங்க. இத பார்த்து இறைவன் புன்னகைக்கிறதா அவர் சொல்றாரு. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த விளக்குறதுக்கு அகத்தியர் ஒரு சூப்பரான கதைய சொல்றார். அதாவது உடனடியா நமக்கு எல்லாம் கிடைக்கணும்னு நாம நினைக்கிறோமே, அதுல எவ்ளோ பெரிய ஆபத்து இருக்குங்கிறத பத்தி தான் இந்த கதை. கதை இப்படிதான் ஆரம்பிக்குது. ஒரு கிராமத்துல ஒரு துறவி இருந்தாரு. அவருக்கு பக்தி அதிகமா இருந்துச்சு. ஆனா பொறுமை கொஞ்சம் கூட இல்ல. ஆன்மீக பாதையில படிப்படியா முன்னேற அவருக்கு விருப்பம் இல்ல. அவருக்கு எல்லாமே திடீர்னு அந்த நொடியே வேணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த துறவியோட பொறுமையில்லாத ஆசை நிறைவேறிடுச்சு. இறைவன் அவர் கேட்ட எல்லாத்தையும் திடீர்னு கொடுத்துட்டாரு. ஒரு நிமிஷம் அந்த துறவிக்கு உலகமே தான் கையில கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். ஆனா கதையில ஒரு திருப்பம் காத்துட்டு இருந்துச்சு.
இங்கதான் கதையோட அதிர்ச்சியான முடிவு இருக்கு. திடீர்னு கிடைச்ச அத்தனை விஷயமும் திடீர்னு வந்த மரணத்தால அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. இத நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இல்லையா?
அகத்தியரோட வார்த்தைகள்லயே இந்த கதையோட நீதி அடங்கியிருக்கு. உண்மையான ஆன்மீக வளர்ச்சியா இருந்தாலும் சரி, உண்மையான ஆசிர்வாதங்களா இருந்தாலும் சரி, அது படிப்படியா தான் வரும். இங்க ஷார்ட்கட்டுக்கு வேலையே இல்ல. சே, நாம ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறோம்? நம்மளோட ஆன்மீக பாதையில ஏன் இவ்ளோ தடைகள் வருது? அதுக்கு மூல காரணம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். அதுதான் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியான கர்மா. அகத்தியரை பொறுத்த வரைக்கும் கர்மானா சும்மா நாம செய்யற நல்லது கெட்டது மட்டும் இல்ல. அது ஒரு பெரிய தடை மாதிரி, அசைக்க முடியாத ஒரு சுவர் மாதிரி, ஒருத்தர புண்ணிய ஸ்தலங்களுக்கு போக விடாம தடுக்கிற அளவுக்கு அது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. நம்மளோட வேண்டுதல்கள் பெரும்பாலும் தற்காலிகமான விஷயங்களை பத்தி தான் இருக்குன்னு முனிவர் சொல்றாரு. ஆனா இறைவனோ ஒரு ஞானி வந்து எனக்கு நீதான் வேணும், எனக்கு நீயே கதின்னு எப்போ கேப்பாங்கன்னு ஒரு புன்னகையோட காத்துட்டு இருக்காராம்.
இப்போ ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை. கஷ்டத்துல இருக்கிற மக்களை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற ஆன்மீக ஏமாத்துக்காரங்கள பத்தி அகத்தியர் ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாரு. இந்த போலி வழிகாட்டிகள் உங்க பிரச்சனைய தீர்க்கறதா சொல்லி உங்க கர்ம மூட்டைய இன்னும் அதிகமாக்குறாங்கன்னு அவர் சொல்றாரு. அவங்கள பின்தொடர்றது உங்களையும் அவங்கள மாதிரியே ஒரு பொய்யானவரா மாத்திடும்.
இந்த ரெண்டு பாதைக்கு உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒன்னு உங்களை இன்னும் ஆழமான சிக்கல்ல மாட்டி விடுது, இன்னொன்னு உங்களை அதுல இருந்து விடுவிக்குது. எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
இதுதான் அகத்தியரோட இறுதி தீர்ப்பு. உண்மையான மாற்றம் இறைவனோட அருளாலேயும் சித்தர்களோட வழிகாட்டுதலாலேயும் தான் வருமே தவிர மனுஷங்களோட சுயநல தந்திரங்களால வராது. சரி, அப்போ போலி வழிகாட்டிகளை விட்டுட்டு உண்மையான தீர்வு எங்கதான் இருக்கு? அதுக்கு முனிவர் சொல்ற வழி இதுதான். உண்மையான சக்தி வாய்ந்த புனித தலங்களுக்கு போறது. வன்னிவேடு மாதிரி ஒரு கோயிலோட சக்தி அதோட கட்டடத்துல இல்ல, அத ஸ்தாபிச்ச அகத்தியர் மாதிரி ஞானம் பெற்ற சித்தர்கள் கிட்ட தான் இருக்கு. பிரம்மன் எழுதின தலையெழுத்தையே மாத்திர சக்தி சித்தர்களுக்கு மட்டும்தான் உண்டுன்னு அவர் உறுதியா சொல்றாரு. இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு உண்மையான பக்தியோட வர்றவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பாருங்க. இது வெறும் நம்பிக்கை இல்ல, நம்ம தலை எழுத்தையே மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த செயல். இந்த கோயில் எவ்வளவு முக்கியமானதுன்னு இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். பல நூற்றாண்டுகளா பெரிய ஞானிகளும் சக்தி வாய்ந்த அரசர்களும் இந்த இடத்துல வந்துதான் ஆறுதலும் தெய்வீக அருளும் தேடியிருக்காங்க. இப்போ நாம அகத்தியரோட இந்த வாக்கின் கடைசி மற்றும் மிக ஆழமான பகுதிக்கு வந்திருக்கோம். நம்மளோட உண்மையான இறுதி இலக்கு என்னவா இருக்கணும்? இது நாம கதையில பார்த்த அந்த பொறுமையில்லாத துறவிக்கும் ஒரு உண்மையான தேடல் உள்ள பக்தருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறாரு, இன்னொருத்தர் தன்னை முழுவையா இறைவன்கிட்ட ஒப்படைக்கிறாரு.
இதுதான் உண்மையான பாதைய பின்பற்றுவதால கிடைக்கிற உச்சபட்ச பலன். தற்காலிகமான அற்புதங்களை தாண்டி இந்த பிறப்பு இறப்புங்கிற முடிவே இல்லாத சுழற்சியிலிருந்து முழுமையான விடுதலைய அடையிறது.
இந்த ஒரு சக்தி வாய்ந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். இது ஒரு தேர்வு. நம்மளோட வேண்டுதல்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான நோக்கம் என்னன்னு நம்மள நாமே கேட்டுக்க வேண்டிய நேரம் இது. அந்த பதில்ல தான் நம்ம ஆன்மீக பயணத்தோட திசையே அடங்கியிருக்கு.